சாந்தாகாரம் புஜகசஜனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதிருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். ஹிமாச்சல பர்வதத்தில் இமயமலையில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அடி மீட்டர் உயரத்தில் மிக விசேஷமாக அமைஞ்ச அருள் பாலிக்கக்கூடிய பஞ்சபத்ரியில் ஒன்றான பவிஷ்யபத்ரி அப்படிங்கிற ஒரு திவ்யக்ஷேத்திரம். ரொம்ப அபூர்வமான ஒரு திவ்யக்ஷேத்திரம். வைகுண்டத்திலேருந்து கிளம்பின பகவான் முதல்ல இந்த இடத்துல தான் உட்கார்ந்து தன்னுடைய நிலையை பார்த்து அதற்கு பிற்பாடு பத்ரிக்கு கிளம்பினதாக அமைஞ்சிருக்கக்கூடிய க்ஷேத்திரம். பகவான் அவசரகதியில கிளம்புறதே தாயார் வரா, பூஜை பண்றா, பெருமாளும் தாயாரும் சேர்த்தியா இருக்கா அந்த இடத்துல. இவா ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணணும் வரத்துக்கா கருட பகவான் வைகுண்டத்திலேருந்து கிளம்புறதுக்குள்ள இவா ரெண்டு பேரும் பத்ரியை அடைஞ்சுட்டா. கருட பகவான் தபஸ் பண்ண கூட தேவாதி தேவர்கள் அழைச்சிண்டு வர, பிரம்மா கூட வர, எல்லாரும் சேர பகவான் ஒரு க்ஷண காலத்துல ஆகாச பர்யந்தம் விஸ்வரூபத்தை காமிச்சு மறைஞ்சு ரகசியமா அந்த இடத்துல இருக்கார். இப்ப நாம சொன்ன இமாச்சல பர்வதத்துல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அடி சுயம்பு மூர்த்தி அவளுக்கு காண்பிச்ச அந்த கோலத்தை ரகசியமா வச்சுண்டு பதினாலு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு சம்பத்சரத்திற்கு ஒரு முறைக்கு மேல பெருமாள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துண்டு வரார். யுகம் கடந்த பெருமாள் ஒரு மகத்தான புண்ணியமூர்த்தி, ஜென்ம சாபல்யம் தீர்றது. இங்கேயே மகா கணபதி, கருட பகவான், நாராயணனான மகாவிஷ்ணு, பக்கத்துல திவ்ய திருமேனியோட கூட தாயார் மகாலட்சுமி, ஹிமாச்சல பர்வதம், இதற்கு கீழே தபோவனம், அதற்கு மேலே தப்தகுண்டம், இத்தனையும் சேர்த்ததாக இருக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரத்தில் ஆனந்த கோலாகல தரிசனம் பவிஷ்யபத்ரி. முதல் முதலாக நீங்கள் இந்த படப்பதிவை இதுவரைக்கும் பெருமாளுடைய மூலவரை இது மாதிரி அனுபவிக்க முடியாது. யாரெல்லாம் பார்க்கிறீங்களோ, கேட்கிறீங்களோ, அனுபவிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் சௌக்கியம் சௌபாகியம் உண்டாக்கி தரணும்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பஞ்சபத்ரியில் அவசியம் வந்து தரிசிக்க வேண்டிய மகத்தான புண்ணிய பூமி. சுதீர தேவதாரு விருட்சம், நடுவில் பெருமாள் இருக்கார், ஆதிசேஷன் இருக்கார். எல்லாரும் முகமன் சொல்றதே ஜெய் பத்ரி விஷால், ஜெய் பத்ரி விஷால், ஜெய் பத்ரி விஷால், ஜெய் பத்ரி விஷால்னு அத்தனை பேரும் நாமத்தை ஜபிச்சுன்னு இருக்கா.
ஜெய் பத்ரி விஷால், ஜெய் பத்ரி விஷால்.
பகவானுடைய திவ்யானுகிரகம், திவ்யதாமம், சௌபாகியம் உண்டாகணும்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.